வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பாத்ரூம் போகிறான் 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 போடா சொல்லி ரெண்டு தண்ணி ஊற்றியாச்சு. சூரியே லுங்கி எடுத்தியா?
ஏய்
லுங்கி லுங்கி எடுத்தியா?
ஏய்
கைட்டு போடு. எவ்வளோ நேரம் ஆச்சு? எப்படி தூக்கி அடிக்கிறான் பாருங்க. நம்ம குளிப்பாட்டணும். குளிப்பாட்டிட்டு நேற்று ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் நேற்று ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் என்னன்னா, ஒய்ஃபுக்கு கோல்டு எனக்கு கோல்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனால் நண்டு வாங்கி நல்லா மிளகு தூக்கலாக ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, இல்லாட்டி கிரேவி வச்சு சாப்பிடுங்கன்னாரு. இப்போ இவனுக்கு இவனை குளிப்பாட்டிட்டு நேராக மீன் கடைக்கு போய் நண்டு இருக்கான்னு பார்க்கணும். சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, நாலு நண்டு. நான் நண்டை சாப்பிட மாட்டேன், என் ஒய்ஃப் சாப்பிடுவாங்க. அந்த சீ ஃபுட்டெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த ஃபுட்டு சிக்கன் மட்டன்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வரவா
ஆ
என்ன குரல் கொடுக்குறான் பாருங்க, மரியாதையே கிடையாது, அண்ணன்ற மரியாதையே கிடையாது. இங்கே பாருங்க, அத்துக்கு அடிப்பா. ஏ அது நான் கிட்ட போனால் தூக்கி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, உட்காந்துட்டு இருப்பேன், சரு மூஞ்சில் வச்சுருவான். வணக்கம் சொன்னியா?
வணக்கம்
எங்க எங்க பார்த்து சொல்ற வணக்கம்? போதும் போதும், தண்ணி வச்சு பண்ணாத. வணக்கம் சொல்லு.
வணக்கம்
தெரியலையே, கேட்கலையே.
வணக்கம்.
சரி சரி சரி, ஓகே. குளிப்பாட்டு வரேன். குளிப்பாட்டு மீன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சூரே வெளியே வா.
பாய். ஆ
இப்போ இதை போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த மேட்டு. இந்த மேட்டை எதுக்கு தெரியுங்களா? போட்டு மெரி மெரின்னு மெரிக்கணும். இங்கே பாருங்க, மெரிக்கிறேன் பாருங்க.
ஏய்
என்ன மெரிக்கிறது தான் இந்த மேட்.
ஏய்
அந்த மேட்டை வந்து க்ளீனாக தொடச்சிட்டு அந்த மேட்டை போட்டால் அதில் உட்காந்துன்னு அப்படியே ஆக்சுவலாக அந்த மேட்டை வந்து போட்டோன்னா அதில் வந்து உக்காந்திப்பான். இப்போ அங்கே குளிச்சு குளிப்பாட்டிட்டேன். குளிப்பாட்டிட்டேன் சொல்லக்கூடாதா, குளிக்க வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து உட்காந்து அப்படியே நான் வந்து நான் வந்து நான் வந்து நான் வந்து பின்னாடி வந்துடுவான். இப்போ அந்த மேட்டை மெரிச்சா சாஃப்டாக இருக்கும். மெரிச்சு பார்க்குறேன் பாருங்க.
ஏய் ஏய்
அது மெரிச்சா கோவம் வரும் அவனுக்கு. சரி சூரிய, நான் கடை போட்டு வந்துட்டேன்.
ஆ
வெளியே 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 வந்து உட்காந்து ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடும். இவங்கெல்லாம் டேப்பெல்லாம் விட்டு.
பாபு பத்து மணி ஆச்சா?
காய் சூரே
பத்து மணி ஆச்சா?
காயா
பத்து மணி ஆச்சா?
காயா
ஒட்டு பத்து மணி.
ஆ சரி சரி, பொட்டு வேணுமா? நான் மறந்து மறந்து போயிடுறேன். பத்து மணிக்கு கடை திறப்பாங்க இல்லையா, அந்த பொட்டு ஒன்று.
ஆ
சரி நான் பார்க்குறேன் இருக்கான்ட்டுன்னா கடை போய்ட்டு வந்துடுறேன். வாங்க போகலாம். இங்கே பக்கத்தில் நண்பன் மீன் கடைன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் போகிறேன். கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு நீ சென்னை. நான் ஃபோன் வந்துச்சுன்னா கட் ஆகிடும், இந்த மெசேஜ் கூட கட் ஆகிடுது. நண்பன் மீன் கடை பக்கத்தில் ஒன்று இருக்குது, போயிட்டு வந்துடலாம். என்ன சொல்கிறது, நண்டு கிடைக்கணுமே, நம்ம தேடுறப்ப தான் நண்டு நம்மளுக்கு கிடைக்காது. இருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆஃபீஸ் தெரியுதுங்களா பெருசாக, திருமாவளவன் சார் அவங்களுடைய ஆஃபீஸ். இங்கே எப்போ பார்த்தாலும் சண்டேனா செம்ம கூட்டம் இருக்கும் இங்கே.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் விட்டோம். மரண தண்டனைக்கு எதிராக வீர செங்கொடி அவர்களுக்கு வந்து வீர வணக்கம். நிறைய ஃபங்க்ஷன்லாம் இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓகே, போகலாம் வாங்க. கிளைமேட் சூப்பராக இருக்குது இன்றைக்கி. வெயில் இல்லை, சும்மா ஜில்லுன்ட்டு இருக்குது. நம்ம ஏரியா ஃபுல்லாக மரம் நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள், நிறைய மரம் இருக்கும். ஃபஸ்ட் கசாய கிளைமேட்.
நாளை என்று தாமதிக்காமல் இன்றே உங்கள் குடிநீர் மற்றும் கழிவுநீர்.
நல்லவர்கள் கூறும்போது இதே ரோடு லாஸ்ட்டில் போனால் ஒரு மெயின் ரோடு வரும். மெயின் ரோடு கிராஸ் பண்ண உடனே நண்பன் மீன் கடைன்னு இருக்கும். எங்கள் ஏரியா எப்படி இருக்குது பாருங்கள். நேற்று நைட்டு மழை பெஞ்சிருக்கு, நல்லா சில்லுன்ட்டு இருக்குது. அது ஒரு பெரிய பில்டிங் ஒன்று தெரியுதுங்களா? அது ஃபீனிக்ஸோடைய பில்டிங். இங்கே வந்து ஃபீனிக்ஸ் சென்னையில் இப்போ வந்து பெரிய மால் எதுன்னு கேட்டால் ஃபீனிக்ஸ் தான். நேராக தெரிஞ்சு பாருங்கள், ஒரு பெரிய பில்டிங், அதான் ஃபீனிக்ஸ். நம்மளுக்கு ஃபீனிக்ஸ் பக்கத்தில் வீடு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதால நான் தப்பிச்சேன். ஏன்னா ஃபீனிக்ஸ் பக்கத்தில் இருக்கவங்க தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. கிரவுண்ட் வாட்டர் மொத்தத்தையும் ஃபீனிக்ஸ் போட்டு வலிச்சிட்டானான்னு தெரில. இங்கெல்லாம் மழை காலத்துலலாம் எவ்வளோ தெரியுமா இருக்கும் தண்ணி? நான் காமிக்கிறேன் பாருங்க, அப்படியே நிற்க வச்சு. இந்த காம்பவுண்ட் இருக்கா, இந்த காம்பவுண்ட் வரைக்கும் தண்ணி இருக்கும். அந்த அடையாளம் இருக்கும்ல, காம்பவுண்டு கீழே ஒரு அடையாளம் இருக்கா, இங்கே தான் இது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அப்புறம் என்னது, பைக்கை ஃபுல்லாக மூழ்கி போகிற மாதிரி தண்ணி இருக்கும் ஃபுல்லாக. ஏன்னா அங்கே முனையில் ஏரி இருக்குது. அப்படி ஏரியும் காமிக்கிறேன் வாங்க. ஃபுல்லாக ஒரு பெரிய ஏரி இருக்குது. ஏரி த இங்கே இருக்க தண்ணியெல்லாம் மொத்தமாக ஏரியில் போயிட்டு போயிடும். ஒருவேளை ஏரி ஃபுல்லாச்சுன்னா தண்ணி ரிவர்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த காருக்கு மேலே தண்ணி இருக்குன்னா பார்த்துக்கோ. லாஸ்ட் டைம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ வந்தது இல்லையா, அப்போல்லாம் பயங்கரம். ரைட், ஓகே. இதுதான் மொத்த தண்ணி இதில் வந்து வாங்கிடும். அங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த இங்கே என்ன மீன் கிடைக்குன்னா ஜிலேபின்னு ஒரு வகையான மீன் தான் கிடைக்கும். நிறைய பேர் சாப்பிடுவாங்க ஜிலேபி. நம்மளுக்கு பிடிக்காது, இது மாதிரி ஸ்மெல் வரும் ஜிலேபி. இதுதான் எங்கள் ஏரியாவுடைய ஏரி. இது வந்து வாக்கிங் போகிற பாதை. இந்த இடத்துல வாக்கிங் போவாங்க. பட் இன்னும் ரொம்ப நாஸ்தியாக இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் ஒன்று போய் வச்சுருப்பாங்க, ரொம்ப நாற்று அடிக்கும். இங்கே பாருங்கள், வாக்கிங் போகிற இடம் எப்படி இருக்குன்ட்டு இப்படி தான் இருக்கும். இங்கே ஒரு மீன் கடை இருக்குது. நண்டு இருக்கா பார்க்கலாம். நல்லா இருக்கியாப்பா? பணம் தலைவரே, நண்டு பெரிய பெரிய நண்டாக இருக்குது. சரி பார்க்கலாம். தலைவரே, நண்டு எவ்வளோ இன்னைக்கு?
நண்டு ஐநூத்தி ஐம்பது முந்நூறு.
ஐநூற்றி ஐம்பது முந்நூறா? சரி ஓகே. நம்மளுக்கு பெரிய நண்டு வேணாம். பெருசு வந்து ஐநூற்றி ஐம்பது, சின்னது முந்நூறு. ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாமா? போதும், போடுங்க. தம்பிகிட்ட கொடுத்துருங்க. தம்பி ஒரு அரை கிலோ, அரை கிலோ நூற்றி ஐம்பதா? க்ளீன் பண்ணுறது ஒரு ஐம்பது.
அவர் என்னப்பா ஐம்பது ரூபா தட்டேன், உனக்கு தராமல் யாருக்குப்பா தரப்போகிறேன்? நான் உன்னை ஐம்பது ரூபா தரேன்ப்பா, நீ கண்டிப்பாக தரேன். நான் கஷ்டப்படுறவங்கப்பா, நீ ஓனரு, இங்கே தொழிலாளி, இதோ தரேன்பா, இந்தப்பா இதோ தரேன் தரேன், உனக்கு தனியாக ஐம்பது ரூபா தந்துடுறேன். இந்தா நான் சொன்ன மாதிரி உனக்கு ஐம்பது ரூபா தந்துட்டேன் க்ளீன் பண்ணுறது, ஓகேவா? இப்போ தலைவருக்கு எவ்வளோ தரணும்? நூற்றி ஐம்பது ரூபா. வேறு எவ்வளோ தலைவர் இன்னைக்கு?
ஆறு கிலோ எடுத்து வந்தது இதுதான் இருக்கு. நண்டெல்லாம் பார்க்கவே வேணாம்.
சொரா இருக்குது.
அந்த மாதிரி போட்டு நண்டு மட்டும்
இன்னைக்கு நண்டு வாங்குற வேற என்ன வாங்கலாம் யோசனை பண்ணுறேன்.
அதுதான் அதை எடுத்துட்டு வர்றது.
இன்னைக்கு வஞ்சிரம் எவ்வளோ இன்னைக்கு தலைவரே? வஞ்சிரம் எவ்வளோ?
அறுநூத்தம்பது.
இது வஞ்சிரம் அறுநூற்றி ஐம்பது.
குறைக்க போறீங்களாம்மா?
இறா பெருசாக இருக்குது. என்ன வாங்கலாம்? ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கும், என்ன வாங்குறதுன்னு தெரியலையே. நண்டு வாங்கிட்டேன், நண்டு குழம்பு வச்சுட்டு. என்னப்பா நண்டா? அது நண்டு கட் பண்ணு, நடுவில் கட் பண்ணு, அப்போ தான் வேகத்துக்கு ஈஸியாக இருக்கும். இறா எவ்வளோப்பா?
இது முந்நூறு.
அது
அது முந்நூற்றி அறுபது.
இது
இது ஐநூற்றம்பது.
ஐநூற்றி ஐம்பது. இது முந்நூறுரூவாவா? இது ஒரு அரை கிலோ கொடுப்பான். ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாம். இது நைட்டு தொக்கு மாதிரி வச்சுட்டா நல்லாயிருக்கும்.
ஐம்பது ரூபா இருக்கா?
அரை கிலோ வாங்கிட்டேன், நூற்றி ஐம்பது ரூபா. நான் நல்லா இருக்கு. ஆ தப்பா, நைட்டு தொக்கு வச்சிடலாம். தொக்கு வைக்கலாம், இல்லாட்டி எதுனா ஒன்று பண்ணலாம். இது ஒரு ஐம்பது ரூபா தந்துடுறேன்ப்பா நான். மீன் பிடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன், மாட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. சரி, யாராவது க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, அது வரைக்கும் மீன் பிடிக்கிற பார்க்கலாம். இந்த காலை பார்த்து வைக்கணும், இல்லாட்டி நேராக ஏரியில் தான் போகணும். அந்த பேக்கில் போடுற பாருங்க எல்லாத்தையும். நாங்கள் அதோட தக்காளி வாங்கலான்னு வந்தேன். தக்காளி நீ ரேட் பார்த்துங்க, நாற்பது ரூபா. வெங்காயம் அறுபத்தஞ்சு ரூபா. தக்காளி எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. சரி, தக்காளி எடுத்தாச்சு, ஒரு ஒரு கிலோ போதும். தக்காளி வெங்காயமும் ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கினா நூறுரூவா ஆகிடும் போல இருக்குது. அந்த மீன் உரிக்கிறாங்க இல்லையா, இந்த மீன் கடைக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த கடை. ஓகே, வெங்காயம் எடுத்துக்கலாம், நல்லா இருக்குது. பக்கத்தில் வெங்காயம் கிலோ அறுபத்தஞ்சு ரூபா. ஓகே, எவ்வளோ இந்த கேரி பேக்கு? அஞ்சு ரூபா போட்டுமா. யூஸ்ஃபுல்லாக அவங்க எடுத்துன்னு போகிறதுக்கு. கொத்தமல்லி ஒரு கட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுமா. நல்லா இருக்கேன் போடு. எல்லாம் சேர்த்து பில் போட்டாச்சா? பில் எவ்வளோ? வெங்காயம் தொண்ணூற்றி எட்டு ரூபா, தக்காளி ஐம்பத்தெட்டு ரூபா, புதினா பதினாலு ரூபா, மல்லி பதினஞ்சு ரூபா. ரெண்டு கட்டு பதினாலு, ஒரு கட்டு ஏழு ரூபா. ஆக மொத்தம் நூற்றி எண்பத்தாறு ரூபா டோட்டல். இதோ இரநூறுவா கிட்ட ஆகிடுது. ஓகே, இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நண்டு, இறா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, இது ஒரு இரநூறுவா தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஐநூறுரூவா. மினிமம் ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் மெயின்டைன் பண்ண முடியும் போல இருக்குது. நீங்கள் ஒன்று வாங்கிக்கலாம் வந்துட்டாமா மீன் கீனு? அவர் அவர் ரோட்டில் வருவாரா? சரி, அவர் எப்போ வருவார்னு தெரியல, வருவார்ல. சரி ஓகே. சூரிய ரெடி பண்ணிக்கிறானா இல்லையா பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆச்சு நான் போயிட்டு வர்றதுக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்கான். டேப் போட்டியா? பிறந்து உக்காண்டியா? டேப் போட்டுருந்தேன் லூன் கட்டணும், அவ்வளோதான். சாய்ராமா, நான் டேப் போட்டுனா தான். டேப் எங்க? டேப் டேப் எங்க? இதுதான் டேப். அடிக்கடி டேப் டேப் பண்ணுன்னா இதுதான் டேப்பு. இதை வந்து அந்த யூரின் போகிற இடத்துல ஓட்டிட்டா அது நவுந்து வராமல் இருக்கும்.
ಊಟ ಕಡೆಗ
திறக்கல இன்னும் கடையை. ஆச்சு. சூரிய, என்ன வேணும் உனக்கு?
ದೋಸೆ மூணு.
எத்தனை டேப் ஒட்டியாச்சு. இந்த ஒட்டின டேப்பு இந்த மாதிரி பிச்சு போட்டுருவாங்க. அங்கே கை காமி டேப் கொடு. இது வந்து தூக்கி போட்டு டேப் எங்கே ஒட்டுறது எட்டுறதுன்னா அந்த யூரின் இது இருக்கு இல்லைங்களா, இது ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே இருக்குது. இந்த இடத்துல ஒன்று ரெண்டு மூணு மூணு இடத்துல ஒட்டிட்டேன் அது ஷேக் ஆகாமல் இருக்கும். ரொம்ப ஷேக் ஆச்சுன்னா பிளட் வந்துடும். இப்போ ஓகேவா? சரி, நான் போயிட்டு ஒன்று தோசை ஊற்றினு விட்டேன்.
ஓகே.
லுங்கியெல்லாம் கட்டி ஃபோன் பண்ணு. எங்கே ஃபோனு? சூரிய ஃபோன் அங்கே இருக்குது. ஃபோன் பண்ணுறியா? தோசை எடுத்து வரேன். அதுக்குள்ள வேலை கொஞ்சம் இருக்குது, மேலே முடிச்சுட்டு வந்துடும்.
தோசை
தோசை மூணு தோசை. ஓகே, மேலே வந்தாச்சு.
மூணு.
இதை மாவு கொழுப்பு எடுத்துச்சு. கொஞ்சம் கோல்டு போனால் எனக்கு கொழுப்பு எடுத்துக்கிச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படியே அப்படியே சாப்பிடணுன்னு. ஒரு பால், வெங்காயம், தக்காளி. இது வந்து பதினஞ்சு ரூபா. இதுதான் விலை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா. இது ரெண்டு கட்டு வந்து ஒரு கட்டு ஏழு ரூபா, ரெண்டு கட்டு பதினாலு ரூபா. கருவேப்பிலை மட்டும் ஒரு மரத்தையே தந்திருக்கான் பாருங்க. ஒரு மரத்தையே பிடிச்சி தந்துருக்கான் போல, அவ்வளோ கருவேப்பிலை. ம் ரைட் ஓகே. நண்டு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, இறா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா. இவ்வளோ தாங்க. இப்போ ஒய்ஃபுக்கு, தம்பிக்கு, எனக்கு தோசை சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். நைட்டு வந்து கார சட்னி செஞ்சேன் நான். கார சட்னி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சேன். நைட்டு ஒரு எட்டு எட்டரை மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி எதுக்கும் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பண்ணி வச்சேன். இப்போ அது யூஸ் ஆகுது கார சட்னி.
மூணு வெங்காயம், ஒரு தக்காளி, பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு காஞ்ச மிளகா போட்டு ஃபுல்லாக அரைச்சி தாளித்து வச்சுட்டேன். அவ்வளோதான். நல்லா காரமாக இருக்கும், ஆந்திரா சட்னி மாதிரி இருக்கும். ஓகே, தோசை போடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை ஊற்றியாச்சு. மாய் தோசை எடுத்துன்னு வரட்டா? சரி, கருவேப்பிலை நிறைய இருக்கிறதால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஒரு கருவேப்பிலை துவையல் அது பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், சாப்பாட்டில் பேசி சாப்பிட்லாம், தோசை தொட்டுன்னு சாப்பிட்லாம். அது ஏற்கனவே நான் பண்ணி காமிச்சிருக்கேன்னா ஞாபகம் வரல எனக்கு. சரி, ஓகே, ஃப்ரீயாக இருப்ப பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். எனக்கு மூடி பாருங்கள், கரு கரு கருன்னு இருக்க கருவேப்பிலை துவையல் சாப்பிட்டதால வந்துச்சு கிடையாது. காட்ரேஜ் ஹேர் டை அடித்தா மட்டும்தான் மாதிரி கருப்பாக வரும். என்ன தான் கருவேப்பிலை சாப்பிட்டா இந்த மாதிரி கலர்லாம் வராதுங்க. நாளைக்கு ப்ரோக்ராம் போகிறேன், அது வருஷம் தான் டையெல்லாம் அடித்து க்ளீனாக இருக்கேன். நாளைக்கு போய் லைட்டாக மேக்கப் போட்டாலே போதும் உங்களுக்கு. தோசை எடுத்துன்னு வரேன், வாங்க சாப்பிட்லாம். மாய் ரெண்டு தோசைமா மூணு தோசைமா?
எனக்கு ரெண்டு போதும்.
இந்தா சாப்பிடு. கொஞ்சம் காரமாக இருக்கும், பால் சார் ஈமிட போகிறேன்.
நீங்கள் சாப்பிடுங்க.
நான் நான் தோசை சுட்டுருக்கேன், சாப்பிடு. நான் ஒரு தோசை சுட்டுக்கிறேன். நம்மளோட தோசை வந்து எப்படி இருக்கணும் பாருங்க, அப்படியே பேப்பர் மாதிரி வரணும். ஆனால் பேப்பர் மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்காது. நல்லா கல் தோசை இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மளும் தோசை சுட்டாச்சு. அப்பாடி சாய்ராமா. தண்ணி குடி.
சாப்பிட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். இருமல் ரெண்டு பேரும் இன்னும் போகல, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நண்டு வாங்கி வந்திருக்கேன், நல்லா கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். எனக்கு ரெண்டு தோசை, ஒய்ஃப் ரெண்டு தோசை, நான் சாப்பிட்டு தம்பிக்கு ஒரு மூணு தோசை, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியெல்லாம் போயிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு அப்படி ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வெயிட் பண்ணலாம் நாலு லட்சம் சப்ஸ்கிரைப் வர்றதுக்கு. ஓகே, thank you. ஆனால் திருவண்ணாமலை இருப்பேன்னு நினைக்கிறேன் நாளைக்கு நான்.